நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் சின்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பெரிய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பர்த்டேயாக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், என்ன ஃபங்க்ஷனாலுமே நம்ம ஃப்ளெக்ஸ் வைக்கின்றது ஒரு வழக்கமாக போச்சு. நம்ம தமிழ்நாடுடைய கலாச்சாரத்தை இது ஒரு விஷயமா நம்ம வந்துருச்சு. ஆனால் அந்த ஃப்ளெக்ஸ் எப்படி டிசைன் பண்ணி எப்படி மெஷினை கொண்டு போய் அதை எப்படி பிரிண்ட் போடுறாங்கன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த மெஷினை பற்றியான விஷயங்கள் அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேவாட்டையில் உள்ள ramnagar அப்படின்ற பிளேஸ்க்குள்ள பசங்க பிரிண்டர்ஸ் அப்படின்ற இடத்துல வந்திருக்கோம். இங்க இந்த பிரிண்டர்ஸ் பத்தி பேசணும் அப்படின்னா தேவாட்டை ஃபுல்லாவே இருந்து பிரிண்ட் ஆகி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல பேர் போன இடம்னு சொல்லலாம். அதை அந்த மிஷின் எப்படி பண்றாங்க, மிஷின் எப்படி இருக்கும்ன்றத நம்ம ஃபுல்லா பார்ப்போம். ஸோ பசங்க பிரிண்டர்ஸ் உள்ள என்ட்ராகும் போது ஒரு சவுண்ட் வரும் பாருங்க. ஸோ இந்த சவுண்டு தான் பெர்ஃபெக்ட் இங்கே இருக்கும், நல்லா இருக்கும். Welcome. ஆனால் உள்ளே போனோம் அப்படின்னா உள்ள லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து ஃப்ளெக்ஸ் மட்டும் தான் ஓட்டுவாங்களா அப்படிலாம் இல்லை. இங்கே பத்திரிகை கல்யாணத்துக்குள்ள பத்திரிகை வந்து அதுவும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த டிசைன்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது அடுத்த வீடியோ நம்ம இதை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து எடிட்டர் வந்து உட்காந்துருக்காப்புல, என்ன எடிட் பண்ணுறாருன்னு தெரியல, நம்ம பார்ப்போம் என்னன்றதை பார்ப்போம் எப்படி பண்ணுறான்ட்டு. ஸோ தளபதியினுடைய பிக்சர் தான் வந்து எடிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. ஸோ எடிட் பண்ணி இதை இங்கே இந்த இடம் வந்து ஃபுல்லாக எடிட்டிங் மட்டும் எடிட்டிங் பண்ணி இதுலேருந்து உள்ள ஒரு பெரிய ஒரு மிஷின் இருக்குது. ஸோ அதில் தான் அவங்க வந்து ஃபார்வர்டு பண்ணுறாங்க. ஸோ அங்கே தான் உள்ள எடிட் உள்ள வந்து பிரிண்ட் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ளெக்ஸ் டிசைன் பண்ண பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த மிஷினில் தான் ஃப்ளெக்ஸ் ஓடுது. அங்கேருந்து எப்படி இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத செட் பண்ணி இப்போ வந்து பிரதர் காட்டுவாப்ல. எப்படி பிரதர் பண்ணுவீங்க அதை?
நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு கொடுத்திருப்பீங்க?
ஃபைல் அங்கேருந்து சர்வரில் போட்டுருவாங்க.
சவுண்டா?
ஃபைல் அங்கேருந்து சர்வரில் போட்டுருவாங்க.
ஓகே ஓகே
அதை காப்பி பண்ணி நம்ம உள்ளே போட்டதுக்கப்புறம் இது அல்ட்ரா ரிப்னு இருக்கும்.
ஆஹா
இதில் போட்டு அந்த ஃபைலை ரிப் பண்ணணும். ரிப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரிப் ஆகும்.
ஓகே
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஓகே
அது ஃபுல்லாக ரிப் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபைலை இதுலேருந்து உள்ளே வந்து எடுத்துக்கலாம். இதில் போய் ஆட் ஜாப்பில் கொடுத்தோம்னா ஃபைல் வந்துடும்.
ஓகே ஆஹா ஓகே. வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிடும்.
ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்து பிரிண்ட் கொடுத்தோம்னா பிரிண்ட் ஓடிடும்.
சரி, செட் பண்ணணும். ஒரு சில செட் பண்ணுங்க, சைஸுக்கு ஏற்றாலும் செட் பண்ணணும்.
ஆமாம், அது எங்கே சைஸுக்கு ஏற்றாப்புல எங்கேருந்து ஓடணும் அப்படிங்கிற செட் பண்ணோம்னா அதுலேருந்து ஓடும்.
ஓ, இது இந்த மிஷின் வந்தால் எல்லா தேவாட்டில் உள்ள எல்லா ஃப்ளெக்ஸுமே இதுல இருந்து வருது அப்படிதானே?
ஆமாம், அப்படிதான்.
இந்த கலரிங்லாம் எப்படி ஏற்றுவீங்க? அந்த பிக்சர்ஸ் எல்லாம்?
அது செட்டிங் இருக்கு.
அது செட்டிங் தனியாக இருக்குது.
ஆ
கலர் சாதா ஃப்ளெக்ஸுக்கு ஓரளவு கலர் வைப்போம்.
ஓகே
கொஞ்சம் டெப்த்து கூட கூட உள்ள ஃப்ளெக்ஸுக்கு கொஞ்சம் கலர் அதிகமாக வைப்போம்.
ஓகே. அதுக்கேற்றாப்புல
இது 2 பாஸில் ஓடும், மற்றதெல்லாம் 4 பாஸு 6 பாஸ் வரைக்கும் நிறையா இருக்குது.
இந்த ஃப்ளெக்ஸில் டைப்ஸ் இருக்கா?
இது சாதா ஃப்ளெக்ஸு 200 GSM இருக்குது, 220 இருக்குது, அப்புறம் 240 வரைக்கும் சாதாலே இருக்குது.
என்ன டைப்ஸ் இருக்கு? ஓகே. ஓஹோ,
அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் வினைல் இருக்குது, ஸ்டிக்கர் இருக்குது.
ஸ்டிக்கர் இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் நம்ம இந்த மிஷினில் ஓட்டலாம்.
இதை ஓட்டலாம், போஸ்ட் வரைக்கும் ஓட்டலாம்.
இது வந்து இதுதான் பெரிய ஸ்டிக்கர். இந்த ஃப்ளெக்ஸ் ஓட்டினா பெரிய மிஷின்னா இதுதான்.
இதுதான், இதுக்கு மேலே பெருசு இல்லை.
இதுக்கு மேலே பெருசு இருக்குங்களா? இருக்கா? இதான் இல்லை. ஸோ வந்து பிரதர் ரொம்ப தெளிவாக சொன்னார். அதை இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் பாருங்க. இப்படிதான் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஃப்ளெக்ஸ் எல்லாமே இது மாதிரி மிஷினில் வச்சு தான் ஓட்டி கொடுக்குறாங்கன்றதை இந்த பதிவு தெரியப்படுத்துகிறேன். Thank you. அவ்வளோதான், நீங்கள் வேலையை பார்க்கலாம். இதுக்கு ஏன் மூஞ்சி சுருங்கி?